syria aleppo அப்படிங்கிற நகரம் எப்படி அந்த நாட்டினுடைய அரசின் கையை விட்டு போனதோ, இப்போது அதே மாதிரி இன்னொரு செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Hama அப்படிங்கிற அந்த நகரத்தையும் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி இருக்காங்க அப்படிங்கிற அதிமுக்கியமான செய்தி. என்ன நடக்கிறது சிரியாவில்? உலகத்தினுடைய எல்லா ஆட்சியாளர்களுக்கும் இருக்கக்கூடிய அதே சவால் தான் சிரிய அரசுக்கும் இருக்குது. ஆனால் சிரியாவினுடைய அரசாங்கம் சற்று வித்தியாசமானது. அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆட்சியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி நான்கு வரைக்கும் ஆட்சி பண்ண ஸ்ட்ராங்கான லீடர் ஒருத்தர் இருக்கார். அதற்கு பிறகு ஒரு வலிமையான ஒரு ஆட்சியாளர் இங்கே இல்லைங்கிறது தான் சிரியாவினுடைய மிகப்பெரிய இழப்பு. இப்போ யார் அங்கே ஆட்சி பண்ணுறா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, russia, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, துருக்கி இப்போது இரட்டை நிலைப்பாடோடு இருக்குது, அது என்ன கதை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. Idlib, Aleppo and Hama இந்த மூன்றுமே முக்கியமான நகரங்கள் தான். இந்த நகரங்கள் இப்போது கிளர்ச்சியாளர்கள் பக்கம் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் சிரிய அரசுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி. நீங்கள் வரலாறை புரட்டி பார்த்தீங்கன்னாலும் சரி, எழுதப்பட்டு இருக்கக்கூடிய ஆவணங்கள் அடிப்படையிலையும் உலகத்தில் மூன்றாவது பெரிய யுத்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உச்சரிக்கப்படுது அப்படின்னா அது syria அப்படிங்கிற அந்த வார்த்தையில் இருந்து தொடங்குவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில். நீங்கள் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் நடந்த போர் அப்படிங்கிறது ஒரு மையப்புள்ளி அல்ல. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில நடந்த போருங்கிறது ஒரு எதேச்சையான ஒரு விஷயமாகவும் பார்க்க முடியாது. ஆனால் இதெல்லாம் அப்படியே ஓரங்கட்டப்பட்டு இப்போது மிக முக்கியமாக ஈராக்லையும் நடந்தது. இப்போது சிரியாவை மேலே ஒரு பெரிய பார்வை வந்து விழுந்திருக்கு. அதுக்கான காரணம் என்னென்னா, அங்கே தான் ரஷ்ய படைகளும் இருக்குது, அங்கே தான் யூஎஸ் ட்ரூப்ஸ் இருக்குது. இந்த இரண்டு முக்கிய படைகளுமே அங்கே இருக்காங்க. இதுக்கு இடப்பட்ட கேப்பில் தான் இஸ்ரேல் தனது ஆட்டத்தை அங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேல் தான் முத முதல்ல சிரியாவில் இருக்கக்கூடிய ரஷ்ய ட்ரூப்ஸ் மீது தாக்குதல் நடத்தினது. இதை நம்ம தான் முதல்ல சொல்லியிருந்தோம். சிரியாவில் இருந்து தான் இந்த war வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பூம் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம தான் சொல்லியிருந்தோம். இப்போது இந்த aleppo நகரம் கைப்பற்றப்பட்ட போது நமக்கு உடம்பு சரியில்லை, அது வேறு விஷயம். ஹமாவை இப்போ கைப்பற்றி இருக்காங்க. இதுதான் இப்போது ஹாட்டான டாப்பிக்காக பேசப்படுது. இப்போ இந்த Hama சிட்டிக்குள்ளே நுழைஞ்ச அந்த hts அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிளர்ச்சியாளர்கள் டைரக்டாக ஆசாத் அவர்களுடைய அரண்மனைக்குள்ளே நுழையிறாங்க. உள்ளே நுழைஞ்சு எப்படி வந்து பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவினுடைய டாய்லெட்டுக்குள்ளேலாம் நுழைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் எடுத்து ஆட்டம் போட்டாங்களோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு சிரியாவில் இருக்கக்கூடிய இந்த Hama சிட்டியில் இருக்கக்கூடிய அரண்மனையிலையும் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொருட்களை எடுத்து கிளர்ச்சியாளர்கள் தாங்கள் உபயோகித்து கொள்ளக்கூடிய காட்சிகள் இப்போ ட்விட்டர் அண்டு சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலான வீடியோவாக சுற்றிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், நாங்கள் இந்த நகரத்தை பிடித்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ கிட்டத்தட்ட ஏற்கனவே அறுபத்தி மூன்று சதவீத நிலப்பரப்பை மட்டும்தான் சிரியாவில் ஆட்சியாளரான Assad அவர்கள் வச்சு ஆண்டுகிட்டு இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய பகுதி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா இந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ், இவங்க சுதந்திரமாக மதச்சார்பற்ற முறையில் நாங்கள் செயல்படுகிறோம் அப்படிங்கிற சொல்லப்படக்கூடிய கிளர்ச்சியாளர்கள், இவங்களுக்கு தான் யூஎஸ்ல இருந்து டைரக்டாக ஆயுதங்கள் கொடுக்கப்படுது, அமெரிக்காவில் இருந்து. அது மட்டும் கிடையாது, துருக்கியும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இன்னொரு புறம் வந்து என்னென்னா hts அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குழு, இவங்க தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு குழு. இவங்க குர்ஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குர்திஷ், அவங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்காங்க. இவங்களுக்கும் துருக்கிக்கும் ஆகாது. அப்போது இந்த துருக்கி படை முதல்ல ரஷ்யாவுக்கு எதிராக இந்த ஆளக்கூடிய அசாத்துக்கு எதிராக செயல்பட்டாங்க. ஆனால் இப்போ ரஷ்யாவினுடைய கோரிக்கைக்கு ஏற்று துருக்கி இப்போ முழுவதுமாக சிரிய அரசுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. பட் இன்றைக்கி டிசம்பர் ஆறாம் தேதி இந்தியாவில் ரொம்ப முக்கியமான நாள். ஆனால் இது அப்படியே யூஎன்எஸ்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐக்கிய நாடுகளுடைய அந்த அவை இருக்குல்ல, மிக முக்கியமான அவை, அந்த அவையில் ஒரு மீட்டிங் நடக்குது. அப்போ துருக்கி சொல்கிறாங்க, சிரியா அரசு ரசாயன ஆயுதங்களை அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் மேலே பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற புகாரை மையப்படுத்துகிறாங்க. அப்போது துருக்கி russia சொல்கிறத கேட்டு ஆசாத் அரசுக்கு சப்போர்ட்டாக நிற்கிதான்னு கேட்டால் இந்த இடத்துல இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ துருக்கி நேட்டோவில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய நாடு, அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை கேட்டு எப்பயுமே அவங்க தலையாட்டுவாங்க. அதனால் ரெட்டை நாக்கு இருக்கக்கூடிய துருக்கி சிரியாவுக்கு ஆப்போ சிரியா அரசுக்கு ஆப்போசிட்டாக தான் எப்பயும் இருக்குமே தவிர அவங்களுக்கு முழு பக்கபலமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. russia இந்த இடத்துல சிரியா அரசுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த வகையில் ரஷ்யாவினுடைய ஏர் ஸ்ட்ரைக் ஒன்று இட்லிப் அப்படிங்கிற நகரத்தில் இந்த கிளர்ச்சியாளர்கள் மேலே விழுந்தது. இந்த நிகழ்வுக்கு பிறகு அங்கே பயங்கரமாக கிளர்ச்சியாளர்கள் சூடு பிடிக்க ஆரம்பித்தாங்க. தொடர்ச்சியாக நிலங்களை கைப்பற்றக்கூடிய வேலைகளை செஞ்சாங்க. இப்போது sixty three twenty five twenty five இந்த ரேஷியோவில் தான் கிளர்ச்சியாளர்கள்ட்டையும் ஆசாத் அவர்கள்ட்டையும் நிலங்கள் பிரிஞ்சு கிடக்கு.
இப்படிப்பட்ட சூழ்நிலையை சரியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. இப்போ உள்ள என்ட்ராயிருக்கு iran. iran உள்ள என்ட்ராயிருக்குன்னு தெரிஞ்ச உடனே இஸ்ரேலும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக சிரியாவுக்குள்ளே கிளம்பு இருந்திருக்கு. என்ன நடந்துக்கிட்டு இருக்கு சிரியாவில் அப்படின்னு நோண்டி நொங்கெடுத்து பார்த்தா நம்ம ஒரு அரை நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளில் இருந்து இந்த சிரியாவை பற்றிய விவரங்களை தெரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது. அலிப் அல் சிக்காக்லி இவருடைய பெயர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரைக்கும் சிரியாவில் மக்களால் மகிழ்ச்சியாக உச்சரிக்கப்பட்ட பெயர். தன்னுடைய நாட்டினுடைய தலைவனாக இவரை தான் கொண்டாடினாங்க மக்கள். அதற்கு பிறகு இந்த ஆசாத் அப்படிங்கிறவருடைய அப்பா வந்து சிரியாவில் பொறுப்பேற்றுக்கிட்டார். அவர் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் சிரியாவை ஆட்சி பண்ணார். அவருடைய காலத்திற்கு பிறகு தான் இருபத்தைந்து ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டினுடைய தொடக்க காலகட்டத்தில் இருந்து இப்போ வரைக்கும் ஆசாத் அவருடைய குடும்பம் தான் சிரியாவில் ஆட்சி பொறுப்பில் இருக்காங்க. இப்போது இவங்க வந்து ஷியா பிரிவு முஸ்லீம்கள். அதே நேரத்தில் இந்த கிளர்ச்சியாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சன்னி பிரிவு முஸ்லீம்கள். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கக்கூடிய பிரச்சனை தான் இப்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் சிரியாவை துண்டாட நினைக்கிறது அப்படிங்கிறது. இப்போ russia இந்த ஷியா ஆளக்கூடிய அரசுக்கு ஆதரவாக russia நிற்கிறாங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த hts குரூப்புக்கு ஆயுதங்களை விநியோகம் செய்கிறாங்க. துருக்கி வேடிக்கை பார்க்குது, எந்த பக்கம் போனால் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு. iran ஷியா பிரிவு அப்படிங்கிறதுனால இந்த ஆசாத் அரசுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் hezbollah உள்ள என்ட்ராயிருக்கு. உள்ள என்ட்ரான பிறகு அவங்களும் முழுக்க முழுக்க ஆசாத் அரசுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. சிரியாவில் நடந்த உள்நாட்டு போர் பற்றி நம்ம மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்குது. அது எப்போ நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்தது. இது எப்படி ஆப்கானிஸ்தானில் ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய குரூப் ஒன்று உருவாக்கி அமெரிக்கா வந்து தன்னுடைய கைப்பாவையாக அந்த குரூப்பை சேர்ந்தவங்களை ஆட்டு வச்சாங்களோ, அதற்கு பிறகு அவங்க மீண்டு போனாங்களா மீண்டு போகலையா அப்படிங்கிறது வேற கதை. ஆனால் அவங்கள மூளைச்சலவை செய்து தான் அமெரிக்கா ஏகப்பட்ட வேலைகளை சாதிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய hts குரூப்புக்கு, சன்னி பிரிவு குரூப்புக்கு ஆயுதங்கள் கொடுக்குறோங்கிற பேரில் அவங்கள வளர்த்து விடுறோங்கிற அடிப்படையில் இந்த குர்திஷ் குரூப்பையும் வளர்த்து விட்டு துருக்கியையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்னு அமெரிக்கா ஒரு பெரிய பிளான் போட்டு அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு பெரிய உள்நாட்டு கலவரத்தை தூண்டி விடுறாங்க. உள்நாட்டு கலவரம் நடந்ததுனால ஆறு லட்சம் மக்கள் வந்து இறந்து போனாங்க. அறுபது லட்சம் மக்கள் வந்து இடம்பெயர்ந்து வேறு நாட்டை தேடி ஓடினாங்க. இப்படி தான் சிரியா மக்கள் தன்னுடைய நிலத்தை இழந்து தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே அகதிகளாக வெவ்வேறு நாடுகளில் தேடி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி பதினொன்று சிரியாவில் மிகவும் மோசமான காலகட்டம். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்திற்கு பிறகு மெல்ல மெல்ல இப்போது நிலங்கள் டைவர்ட் ஆகி அமைதியாக இருக்குது. மீண்டும் இப்போது யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது இந்த சிரியாவுக்கு ஆதரவாக, அரசுக்கு ஆதரவாக ரஷ்ய படைகள் அங்கே நிலைநிறுத்தப்படுது. இந்த எந்த இடத்த கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியிருக்காங்களோ அவங்களுக்கு ஆதரவாக யூஎஸ் ட்ரூப்ஸ் பாதுகாப்புக்கு இருக்குது. இதுதான் இங்கே மிக முக்கியமானது. உலகின் ரெண்டு வல்லாதிக்க நாடுகள் பாதுகாப்பு அளித்து கொண்டிருக்கிறது சிரிய மக்களுக்கு அப்படிங்கிற பேரில் ஒரு பெரிய war நடக்கிறதுக்கான ஆயத்த புள்ளி இந்த ரெண்டு ட்ரூப்ஸை மையப்படுத்தி தான் இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த Hama அப்படிங்கிற சிட்டியை கைப்பற்றுவதற்கு யூஎஸ் ட்ரூப்ஸ் இந்த கிளர்ச்சியாளர்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ஆசாத் அரசு தொடர்ச்சியாக ரஷ்ய மக் படையினுடைய துணையோட இந்த துருக்கிக்கு எதிராகவும் இந்த இஸ்ரேலுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக தனது பலத்தை நிரூபிக்க வேண்டிய தேவையும் அவங்களுக்கு இருக்குது. இதுக்கு இடப்பட்ட கேப்பில் தான் இஸ்ரேல் ரஷ்யாவை தூண்டிவிட்டு அவங்களுடைய பகுதியில் அட்டாக் நடத்தினாங்க. இதன் காரணமாக கொதிப்படைஞ்ச russia தான் இட்லிப் அப்படிங்கிற பகுதியை தாக்குச்சு. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். கிளர்ச்சியாளர்களை கட்டுப்படுத்த யாராலையும் முடியல. அவங்க தொடர்ச்சியாக முன்னேறிக்கிட்டே போகிறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது சிரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தான். இதனால் இன்னொரு பக்கம் பாதிக்கப்படுறது பாலஸ்தீனத்தினுடைய விடுதலையும் தான். ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் காசிம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், நாங்கள் முழுக்க முழுக்க ஆசாத் அரசுக்கு உறுதுணையாக இருப்போம். iran என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற அடுத்த கட்ட கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஈரானுடைய படைகள் டைரக்டாக சிரியாவுக்குள்ளே இறங்கி ஆசாத் அரசுக்கு ஆதரவாக நிற்க போகிறது அப்படிங்கிற ஒரு அதிமுக்கியமான தகவலும் ரிலீஸ் ஆகிருக்கு. அப்படி பார்க்கும்போது russia, iran இந்த இரண்டு நாடுகளுமே இப்போது சிரியாவுக்குள்ளே என்ட்ராக போகிறாங்க. அமெரிக்கா என்ன செய்ய போகுது அப்படிங்கிற அடுத்த கட்ட எதிர்பார்ப்போடு தான் இஸ்ரேல் காத்துக்கிட்டு இருக்கு, துருக்கியும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு உலகப் போர் மையம் கொண்டிருக்கிறது சிரியாவினுடைய வான்வெளியை சுற்றி. என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய அப்டேட்டோட மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.